வணக்கம். கோவை நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சிக்கு உட்பட்டது 12வது வார்டு டோபிகானா பகுதி. இந்த பகுதியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இதில் பலர் அங்குள்ள நகராட்சி கழிப்பிடத்தை பயன்படுத்தி வந்தனர். சமீபத்தில் இந்த கழிப்பிடத்தை பழுது பார்ப்பதற்காக நகராட்சி சார்பில் நிதி ஒதுக்கப்பட்டு பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதன் பெயரில் பணிகள் நடைபெற்று வந்தது. குறிப்பாக தண்ணீர், கதவுகள், மின் விளக்குகள் மற்றும் தடுப்புச் சுவர்கள் அமைக்கும் பணிகள் நிறைவு பெற்றன. ஆனால் இதனை நகராட்சி அதிகாரிகள் திறக்காமல் 8 மாத காலங்களாகியும் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இதனால் அங்குள்ள மக்கள் இதனை பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் எனவே போர்க்கால அடிப்படையில் இந்த கழிப்பிடத்தை உடனே திறந்துவிட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.